கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காலை வேளையிலும் நமது சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரண்டு வசனங்களை வாசிக்க விரும்புகிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமேன், ஹல்லேலூயா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். ஆகவே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஏசாயா தீர்க்கதரிசி இங்கே அழகாக இந்த வார்த்தைகளை எழுதுகிறார். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இன்றைக்கு அநேக தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலே இதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. முந்தின காரியங்கள், நடந்து முடிந்த பல சம்பவங்கள், தலைமுறை தலைமுறையாக பல வருடங்களுக்கு முன்பாக வாழ்க்கையிலே குடும்பங்களிலே நடந்ததான சில கசப்பான அனுபவங்கள், சில வேதனையான அனுபவங்கள், சில ஏமாற்றங்கள், இவைகளை சொல்லி சொல்லி நினைத்து நினைத்து மிகவும் சங்கடப்படுவது வழக்கம். சில குடும்பங்களில் பார்த்திங்கன்னா வயது முதிர்ந்தவங்க இருப்பாங்க. அவங்க பழைய காரியங்களை அதிகமாக சொல்லுவாங்க. இப்படி நான் ஏமாற்றப்பட்டேன், இந்த விஷயத்தில் எனக்கு தீங்கு செய்தாங்க, இந்த மனிதன் எனக்கு தீங்கு செய்தான், இப்படி மறக்க முடியாத சில அனுபவங்களை வாழ்க்கையிலே வைத்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு, அதன் பிறகு வருகிறதான சந்ததிகள் அவர்களுக்கு இப்பேற்பட்ட காரியங்களை சொல்லுவாங்க. அந்த பிள்ளைகளும் அந்த குடும்பங்களிடத்தில் அப்பேற்பட்ட கசப்புகளை மனதிலே வைத்திருப்பது நாம் பார்க்க முடியும். ஆனால் இங்கே கர்த்தர் சொல்லுகிறதான வார்த்தை ஏசாயாவை கொண்டு, நீ முந்தினவைகளை நினைக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே. ஒரு மனுஷனை வழி நடத்துவது மனுஷனுடைய நினைவும் சிந்தனைகளும் தான். மனுஷன் எதை நினைக்கிறானோ அது அவனுடைய முகத்தின் வெளிப்பாடாக வெளிப்படும். அவன் எதை சிந்திக்கிறானோ, இருதயத்தில் யோசிக்கிற யோசனைகள், சிந்திக்கிறதான சிந்தனைகள், செயல்பாடுகள் ஒரு மனிதனை அடையாளம் காட்டும். ஆமென், ஹல்லேலூயா. நல்லதை சிந்தித்து இருதயத்திலே சந்தோஷமாக இருந்தால், சிந்தனைகள் சந்தோஷமாக இருந்தால் முகத்திலும் சந்தோஷம் வெளிப்படும். இல்லை சிந்தனைகள் எண்ணங்கள் துக்கமாக இருக்கும் என்றால் அவனுடைய முகத்தின் பிரதிபலிப்பும் அவ்வண்ணமே வெளிப்படும். இது உலக இயற்கை. ஆகவே தான் இங்கே தீர்க்கதரிசி அழகாக எழுதுகிறார், முந்தினதை நினைக்காதுங்க, பூர்வமானவைகளை சிந்திக்காதுங்க. நடந்து முடிந்த பல சம்பவங்கள், வருடங்களுக்கு முன்னதாக நடந்து முடிந்ததான காரியங்கள், பல பல ஆண்டுகளுக்கு முன்னதாக, பல தலைமுறைகளுக்கு முன்னதாக நடந்த சில சம்பவங்கள் குடும்பங்களிலே பல பிரச்சனைகளையும் பிரிவினைகளையும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இன்றைக்கும் பல குடும்பங்களிலே. ஆகவே அவற்றை தயவாக நாம் நினைக்கவும் வேண்டாம். அதை நம்முடைய வருங்கால சந்ததிகள், இப்போது இருக்கிற சந்ததிகள், பிள்ளைகள், குழந்தைகளுக்கு சொல்லி அதை அறிமுகப்படுத்தவும் வேண்டாம். நல்ல காரியங்கள் இருந்தால் பிள்ளைகளுக்கு, தலைமுறைகளுக்கு சொல்லுங்க. நடந்து முடிந்ததான சில கசப்பான அனுபவங்கள், சில ஏமாற்றங்கள், சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், அதை பற்றி நாம் பேசாமல் இருப்பது மிகுந்த ஆசீர்வாதம். ஏன்னா அதை கேட்கும்போது தலைமுறை தலைமுறையாக குடும்பங்களிலே பல பிரச்சனைகளுக்கு வித்து போட்டு வைக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த வித்து முளைத்து முளைத்து காலா காலமாக குடும்பங்களிலே கசப்பான வேர் முளைக்கிறது. ஆகவே கர்த்தர் நமக்கு இந்த காலை வேளையிலே தருகிறதான வார்த்தை, முந்தனதை நினைக்காதுங்க, பூர்வமானவைகளை சிந்திக்க கூட வேண்டாம், நினைக்கவும் வேண்டாம், அதை சிந்திக்க கூட செய்யாதுங்க. ஒரு மனுஷனுடைய நினைவில் வருகிறதான காரியங்களை அவன் சிந்திக்கும் போது அவனுடைய உடம்பு பல விதங்களிலே மாறுபடுகிறது. பல வியாதிகளுக்கு காரணமே பல சிந்தனைகளும் பல யோசனைகளும் பல நினைவுகளும் தான். ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தர் இந்த காலை வேளையிலே நம்மை பார்த்து சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, பழையதை ஒன்று நினைக்க வேண்டாம், சில காரியங்களை நாம் மறக்க வேண்டும் என்று ஆவியானவர் இந்த காலை வேளையிலே நம்மோடு இடைபடுகிறார். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நினைவுகள் எல்லாம் புதிதாக மாறட்டும். ஏன் தெரியுமா கர்த்தர் அதெல்லாம் நினைக்க வேண்டாம் என்று சொல்கிறார்? அவர் புதிய காரியத்தை செய்ய போகிறாராம். ஆமேன், ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புதிய காரியத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசையும் வாஞ்சையும் தாகமும் இருக்கிறதோ அவர்கள் பழையவைகளை நினைத்து நினைத்து வருந்த வேண்டாம். ஆமேன். பழைய காரியங்களை யோசிக்கவும் வேண்டாம். ஹல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், அதை நினைக்காதப்பா, அதை நினைக்காதப்பா, நீ அதை நினைக்காத, அதை சிந்திக்க கூட செய்யாத. ஏன் தெரியுமா? நான் உனக்கு ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். ஆமேன். எத்தனை பேருக்கு புதிய காரியம் கர்த்தரிடத்திலிருந்து வேண்டுமோ அவர்களெல்லாம் பழையவைகளை விட்டு விடுங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே நல்ல எண்ணங்கள் நல்ல அடையாளங்களாக காணப்படுகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. நல்ல சிந்தனை ஒரு நல்ல மனிதனை அடையாளம் காட்டும். ஆமேன். அவனுடைய சிந்தனை நன்றாக இருந்தால் அவனுடைய ஃபோக்கஸ், அவனுடைய வாழ்க்கையே நன்றாக இருக்கும். ஆனால் சிந்தனை தாறுமாறாக இருக்கும் என்றால் அவன் தாறுமாறான காரியங்களை செய்வான். ஹல்லேலூயா. கர்த்தர் புதிய காரியத்தை செய்ய விரும்பும் போது நாம் அதற்கு தடையாக இருக்கக்கூடாது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆகவே எல்லாவற்றையும் நாம் மறந்துவிட்டு ஒருவர் செய்த அநியாயங்களாக இருக்கலாம், ஒருவர் உங்களுக்கு செய்த அநீதியாக இருக்கலாம், கொடுமைகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு கர்த்தர் தருகிறதான புதிய காரியத்தை எதிர்நோக்கி புது வருஷத்திலே புதிய சிந்தனைகளோடு புதிய எண்ணங்களோடு முன் செல்வோம் என்றால் கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலேயும் செய்வார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகவே முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னும் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாம் வாசிக்கும் போது எசேக்கியேல் முப்பத்தி ஆறு பதினொன்றிலே அதனுடைய இரண்டாவது பாகத்திலே, பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து. சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரொம்ப ஆசீர்வாதமாக, ரொம்ப நன்மையோக, ஐஸ்வர்யமாக, ரொம்ப நன்றாக இருந்திருப்பாங்க. ஆனால் இந்த நிலைமையில் இப்போ இருக்க ப்ரெசண்ட்டு அனுபவத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எல்லாவற்றிலும் ஒரு தாழ்த்தப்பட்ட நிலைமை, ஒரு ஏழ்மையின் கோலம், எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமில்லாமல் ஒரு தரித்திரமான ஒரு வாழ்க்கையை ஒரு வேளை வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா கர்த்தர் தருகிறதான வார்த்தை என்னவென்றால், என்ன வார்த்தை அவர் சொல்கிறார்னா, பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபிப்பேன். ஆமேன். கர்த்தர் உங்களுக்காக ஒரு புதிய வழியை காண்பிக்க போகிறார். ஆமேன். விசுவாசிக்க முடிகிறதா? ஹல்லேலூயா. பூர்வ காலத்தில் உங்களுக்கு கர்த்தர் என்ன தந்தாரோ அதே ஆசீர்வாதத்தை திரும்ப கர்த்தர் ஸ்தாபிப்பேன் ஸ்தாபிப்பேன் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுக்கு தந்து அதை திடப்படுத்த வல்லமை உள்ள தேவன். ஆமேன். அதாவது முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் விளங்க பண்ணுவேன். ஆமேன், ஹல்லேலூயா. முந்தி என்னென்ன சீர் இருந்ததோ, என்னென்ன நன்மைகள் இருந்ததோ, என்னென்ன ஆசீர்வாதங்கள் இருந்ததோ, அதாவது சரீரத்தில் எப்படிப்பட்டதான சுக பலன் ஆரோக்கியம் இருந்ததோ அதை கர்த்தர் திரும்ப தருவேன் என்று சொல்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்றைக்கு இருக்கிற இந்த நிலைமையை பார்த்து பார்த்து, அதை நினைத்து நினைத்து, அதை சிந்தித்து சிந்தித்து அப்படியே ஒடுங்கி போகிற அனுபவங்களை விட்டுவிடுங்கள். ஹல்லேலூயா. அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்யும் போது நாம் ஏன் பழையவைகளை நினைத்து கலங்கி கொண்டிருக்க வேண்டும்? ஒரு சூரியன் சாயங்காலத்திலே அஸ்தமிக்கும் போது இருட்டு தான் உருவாகும். ஹல்லேலூயா. ஆனால் அதே சூரியன் மறுநாள் காலையிலே ஒரு புதிய உதயம். ஆமேன். அதே சூரியன் தான், மறைகிற அதே சூரியன் தான் அடுத்த நாள் காலையிலே உதிக்கும் போது புது பொலிவுடன் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறது, ஒரு பிரகாசம், உலகமெங்கும் ஒரு பிரகாசம் உண்டாகிறது போல. ஹல்லேலூயா. அணைந்து போன வாழ்க்கைகள், இருண்டு போன வாழ்க்கைகள், அஸ்தமித்த வாழ்க்கைகள், ஹல்லேலூயா, அதை நினைக்கிறதை விட்டுவிட்டு கர்த்தர் ஒரு புதிய சூரியன் உதிக்கிறது போல, ஹல்லேலூயா, நீதியின் சூரியனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே புதிய சில ஆசீர்வாதங்கள், புதிய சில நன்மைகள், ஆமென், புதிய சீரை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். அது என்னென்ன சீர் உங்களுக்கு கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பது கர்த்தருக்கு மாத்திரம் தெரியும். ஆமென். எதற்காக ஏங்கி கொண்டிருக்கிறீங்களோ, முந்தினதை நினைத்து நினைத்து அழுது அழுது ஏங்கி ஏங்கி இருக்கிற தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் சொல்லுகிறதான வாக்கு தத்தம், முந்தின சீரை பார்க்கிலும் அதை விடவும் ஆமென். அதை விடவும் அதிகமாக உங்களுக்கு நற்சீரை கர்த்தர் தருவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின என்று ரெண்டு கொரிந்தியரிலே ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது பார்க்க முடியும். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான தேவ பிள்ளைகள் பழையதெல்லாம் மறந்து விடுங்க, விட்டு விடுங்க. பழைய கஷ்டங்கள், வேதனைகள், வேதனையான அனுபவங்கள், கசப்புகள், வனாந்திரங்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுங்க. ஒருவேளை இந்த புது வருஷத்துல கூட வனாந்திரத்தின் பாதையிலே ஒருவேளை நீங்கள் நடந்து கொண்டிருந்தால் கூட வனாந்திரத்திலே கர்த்தர் வழியை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் வழியை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணுகிற, உருவாக்கி தருகிறவர். ஆனால் எந்த மனுஷனாலையும் உருவாக்க முடியாது, எந்த மனுஷனாலும் ஒரு பாதையை கண்டுபிடிக்க முடியாது. எல்லாமே பிளாக்காகி இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களுக்கான ஒரு பாதையை உருவாக்கி தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் கலங்க வேண்டாம். தேவ சமூகத்திலே காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பழையதெல்லாம் நினச்சி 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 ஒவ்வொரு நாளும் ஏங்கி ஏங்கி இது அப்படி இருந்தது, அது இப்படி இருந்தது, அப்படி இருந்தது, இந்த ஆள் இப்படி எனக்கு செய்தாங்க, துரோகம் பண்ணாங்க, இதெல்லாம் மறந்து விடுங்க. எல்லாம் இனிமே இந்த புது வருஷத்தில் நம்ம எடுக்க வேண்டிய புதிய காரியம் என்னன்னா, ஆண்டவருடைய சமூகத்தில் எடுக்க வேண்டிய தீர்மானம், பழையதை எல்லாம் நினைத்து நினைத்து எதெல்லாம் உங்களை சங்கடப்படுத்துகிறதோ அந்த காரியங்களை எல்லாம் நீங்கள் மறந்து விடுங்க. ஆமேன். ஹல்லேலூயா. இனி முந்தின இடுக்கண்கள் நமக்கு மறக்கப்படுகிறது. ஆமேன். ஹல்லேலூயா. ஏசாயா அறுபத்தி ஐந்து பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஹல்லேலூயா, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டித்தேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுகிறதும் இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா. முந்தினது இனி என்ன செய்யப்படுவதில்லையாம், நினைக்கப்படுவது இல்லை. ஹல்லேலூயா. நீங்கள் நினச்சா கூட அது உங்கள் நினைவுக்கு வராதபடிக்கு கர்த்தர் உங்கள் கசப்பான அனுபவங்களை மாற்றுவார். அது மனசில் கூட தோன்றாத அளவுக்கு கர்த்தர் மாற்றுவார். ஆமேன். முந்தின இடுக்கண்கள் எல்லாம் மறக்கப்பட்டு போகும், அவைகள் கண்களுக்கு முன்பாக மறைந்து போகும். ஆமேன். இதுவரை கண்களுக்கு முன்பாக ஒன்றொன்றாக கொண்டு வந்து நிறுத்தி வேதனைப்பட்டு உங்களை கலங்க வைத்து வேதனைப்படுத்துகிற அந்த காரியங்கள் எல்லாம் கண்களுக்கு முன்பாக மறைந்து போகும், மறக்கப்பட்டு போகும். ஏன் தெரியுமா? நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற தேவ பிள்ளைகளே, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஆமேன். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் புதிய சில உருவாக்குதல்களை, எதில் யாராலையுமே செய்ய முடியாத சில பாதைகள், யாராலும் உருவாக்க முடியாத சில ஆசீர்வாதங்கள், எவராலும் தர முடியாத சில நன்மைகள், ஹல்லேலூயா, சில பாதைகள், சில வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாக உருவாக்கி தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? முந்தினவைகளை நாம் நினைக்க வேண்டாம். ஆமேன். ஹல்லேலூயா. முந்தின வழிகள் எல்லாமே அடைக்கப்பட்டு இருக்கும்போது, ஹல்லேலூயா, இனி பயணிக்க பாதையே இல்லை என்று, ஹல்லேலூயா, எங்கேயுமே போக முடியாதபடிக்கு நிலை தடுமாறி நிற்கிறீங்களா? அல்லேலூயா. உங்களுக்காக ஒரு வழியை கர்த்தர் உருவாக்குவார். ஆமேன். அவர் வழியை உருவாக்குகிற தேவன். ஆமேன். மனுஷனுடைய வழி அல்ல, கர்த்தர் உருவாக்குற வழி சற்று வித்தியாசமானது. அந்த வழியிலே சமாதானம் இருக்கும், அமைதல் இருக்கும், இடுக்கண் இருக்காது. ஆமேன். ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு நாம் பிரயாணம் பண்ண முடியும். ஆமேன். ஹல்லேலூயா. முந்தி மாறாவின் அனுபவங்கள் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ மதுரம். ஆமேன். ஹல்லேலூயா. அந்த கசப்பை எல்லாம் மறந்து விடுங்க. கர்த்தர் ஒரு புதிய இனிமையான வாழ்க்கையை தர வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் புதிய சிந்தனைகளை தந்து, புதிய உருவாக்குதல்களை தந்து, புதிய திட்டங்களை செய்யும்படியான கிருபைகளை தேவ பிள்ளைகளுக்கு இந்த காலை வேளையிலே கர்த்தர் தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலே தேவ சமூகத்தில் ஆண்டவரே, இனி நான் முந்தினவைகளை நினைக்க மாட்டேன் ஆண்டவரே, பூர்வமானவைகளை சிந்தித்து சிந்தித்து இனி அழமாட்டேன், இனி கலங்க மாட்டேன் ஆண்டவரே. என்னுடைய சிந்தனை மண்டலங்களை புதிதாக்குவீராக, என்னுடைய எண்ணங்களை நீர் புதிதாக்குவீராக. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இதெல்லாவற்றையும் என்னை கலங்க பண்ணுகிற, என்னை வேதனைப்படுத்துகிற, என்னுடைய சரீரத்தை ஒடுக்குகிற, என்னுடைய சரீரத்தை பலவீனப்படுத்துகிற எல்லா வேண்டாத சிந்தனைகள், வேண்டாத எண்ணங்கள், ஹல்லேலூயா, எல்லா நெகட்டிவ் தாட்ஸ், எல்லா நெகட்டிவ் கன்ஃபெஷன்ஸ் என்னை விட்டு நீக்குவீராக என்று தேவ சமூகத்திலே ஜெபியுங்க. ஒருவேளை உங்களால் மறக்க முடியலை, ஐயோ இந்த ஆள் செய்த அநியாயம், இந்த நபர் எனக்கு செய்த அநியாயம், இந்த நபர் எனக்கு செய்த கொடுமைகளை என்னால் மறக்க முடியாது, அப்படி ஒருவேளை இருக்கிறீங்களா? எல்லாம் மறந்து விடுங்க. இங்கே மறந்தால் தான் கர்த்தர் புதியதை செய்ய முடியும். புதிய சில உருவாக்குதல்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களா? பழையதை மறந்தால் தான் கர்த்தர் புதியதை தர முடியும். ஆகவே ஹல்லேலூயா, எல்லா பழையவைகளையும், எல்லா வைராக்கியங்கள், கோபங்கள் எல்லாவற்றையும் விட்டு விடுங்க. தேவ சமூகத்தில் ஒரு சின்ன பிள்ளையை போல ஒரு புதிய சிந்தனை உருவாகட்டும். ஒரு சூரியன் அதிகாலையிலே புதிதாக எழுந்து உதயமாகி வெளிச்சத்தை கொடுக்கிறது போல ஒரு புதிய சிந்தனை உருவாகட்டும். புதிய எண்ணங்கள், புதிய நினைவுகள் மலரட்டும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் புதிய வாசலை உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். பழையவைகளை மறக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு புதியதை செய்ய கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். பழையவைகளை மறக்க நீங்கள் ஆயத்தமாயிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் மறக்கும்போது கர்த்தர் புதியதை உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி தருவார். அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, புதிய அப்பா முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னீங்களே ஆண்டவர். அப்பா, இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் முந்தினதை எல்லாம் மறக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. பூர்வமான காரியங்கள் வேதனைப்படுத்துகிற எல்லா அனுபவங்களையும் மறக்க கிருபை செய்வீராக அப்பா. மறந்துவிட்டு புதிய ஒன்றை தேடி தேவ சமூகத்திலே காத்திருக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எல்லா பழையவைகளையும், எல்லா பழைய வேதனைகள், எல்லா பழைய கசப்புகள் ஆண்டவரே, எல்லா வைராக்கியங்கள், கோபங்கள் எல்லாவற்றையும் மறக்கும்போது கர்த்தர் புதிய ஒரு ஆரம்பத்தை தருகிறார் என்பதை தெய்வ பிள்ளைகள் உணர்ந்து ஆண்டவரே அதற்காக பயணிக்கட்டும் கர்த்தாவே.
விட வேண்டியதை விட்டுவிட கர்த்தர் உதவி செய்வீராக ஆண்டவரே. ஒவ்வொருவரும் கர்த்தரிடத்திலிருந்து புதியவைகளை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு புது வருஷத்தின் புதிய ஆரம்பமாக இந்த நாட்கள் அமைவதாக தகப்பனே. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் புதிய காரியங்களை கர்த்தர் செய்வீராகப்பா. எந்தெந்த இடத்திலே புதிய காரியங்கள், புதிய உருவாக்குதல்கள் தேவையோ, புதிய பாதைகள் தேவையோ, அந்த இடங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்தி உருவாக்கி கொடுப்பீராக ராஜா. உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. உம்முடைய வார்த்தை ஒவ்வொரு குடும்பங்களிலும் செயல்படுவதாக கர்த்தர் கிரியை செய்வீராக. முற்றிலுமாக உம்முடைய பாதத்திலே தாழ்த்தி சமர்ப்பிக்கிறேன். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.